ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்குதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்பவே விறுவிறுப்பாக போயிட்டுருக்குன்னே சொல்லலாம். நம்ம கோர்ட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக்கும் நம்ம ரேவதிக்கும் சும்மா மாசாக வந்து நம்ம நீதிபதி ஒரு நீ தீர்ப்பை கொடுத்துட்றாங்க. இதை கேட்டுட்டு நம்ம சந்திரகலாவும் நம்ம ஈஸ்வரியும் ரொம்பவே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. ரெண்டு பேரும் ஆறு மாதம் சேர்ந்து வாழுங்க, உங்களுக்கு வந்து இப்போதைக்கு ஒரு மனப்பக்குவம் இல்லை பிரியறதுக்கு, அந்த மனப்பக்குவம் இல்லாதனால தான் நீங்கள் ரெண்டு பேரும் பிரியறதுக்காக முடிவு பண்ணியிருக்கீங்க. அதனால ரெண்டு மே ரெண்டு பேரும் ஆறு மாதம் சேர்ந்து வாழ்ந்தீங்கன்னா அதில் உங்களுக்கு ஏதாவது விவாதமோ ஏதாவது உங்களுக்கு மனஸ்தாபமோ இருந்தால் அப்போ நீங்கள் பிரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட கார்த்தியும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஏன்னா கார்த்தியோட திட்டமே இதுதான், இப்படி தான் கொண்டு வருவாங்கன்ட்டு அவங்களுக்கு தெரியும். ஆனால் இதை எதிர்பார்க்காத நம்ம சந்திரகலாவும் ஈஸ்வரியும் ரொம்பவே அந்த இடத்துல பல்பு வாங்கிட்டாங்கன்னே சொல்லலாம். இதெல்லாம் கேட்டுட்டு ரொம்பவே டென்ஷனாக வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ரேவதி கிட்ட பேசுகிறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்கான் அவன், என்னை அவமானப்படுத்துறதுக்காகவே இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கானா, இப்போவும் அவன் பற்றியா அவனோட குறுக்கு வழியை யூஸ் பண்ணி இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கான் பற்றியா அப்படின்னு சொல்லிட்டு நான் கத்திக்கிட்டே இருக்காங்க. அப்போ ரேவதியை பற்றி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வந்து இதோட விட மாட்டேன், கண்டிப்பாக ரேவதிக்கு நான் இன்னொரு வாழ்க்கையை நல்லபடியாக அமைச்சு கொடுப்பேன், ரேவதி உனக்கு இந்த வாழ்க்கை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரேவதி கிட்ட நம்ம சாமுண்டீஸ்வரி பேசிகிட்டு இருக்கும்போது நம்ம கார்த்தி ரொம்பவே மாசாக என்ட்ரி கொடுக்குறாரு அந்த இடத்துல. ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு இதை பார்த்த நம்ம ஈஸ்வரியும் சந்திரகலாவும் ரொம்பவே அதிர்ச்சி ஆகிட்டு அங்கேயே நில்றா, எதுக்குடா இங்கே வந்த அப்படின்னு சொல்லும் போது, என்னங்க அத்தை இந்த கேள்விலாம் நீங்கள் கேட்குறீங்க, கோர்ட்டில் சொன்னதை நீங்கள் காது கொடுத்து கேட்கலையோ, கோர்ட்டில் நாங்கள் ரெண்டு பேரும் ஆறு மாதம் சேர்ந்து வாழணும்னு சொல்லியிருக்காங்க, அதனால தான் நான் இப்போ வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லும் போது, என் வீட்டுக்கு வரத்துக்கு நீ யார்ரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது நம்ம சாமுண்டீஸ்வரி கிட்ட திருப்பி அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சரி ஓகே உங்கள் வீட்டுக்குள்ளே நான் வரக்கூடாதுன்னா என்னோட பொண்டாட்டியை அனுப்பி வைங்க, அவ கூட நான் ஆறு மாதம் சேர்ந்து வாழ்ந்துட்டு அதுக்கப்புறம் எங்களுக்கு அது பிடிக்கல அப்படின்னா நாங்கள் வந்து உங்கள் பொண்ணு பொண்ணை வந்து உங்கள் வீட்டில் விட்டுறேன் அப்படின்னு சொல்லும் போது, என்னடா பேசுகிற, என்ன பேசுகிறேன்னு தெரிஞ்சு தான் நீ பேசுறியா, என் பொண்ணுக்கு உன் கூட வாழ விருப்பம் இல்லை, அது உங்கள் பொண்ணை சொல்ல சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி நம்ம கார்த்தியை பார்த்தோன்னே ஓடி வந்து கட்டி பிடிச்சிக்கிறாங்க. நம்ம ஈஸ்வரிக்குமே நம்ம சந்திரகலாவுக்குமே அதிர்ச்சி ஆயிடுது. பாத்தியாக்கா இவ அங்கே டிவோர்ஸ் பத்திரத்தில் கையெழுத்து போடுற மாதிரி போட்டுட்டு நம்மளுக்கே இன்னைக்கு வந்து இது பண்ணிட்டா, துரோகம் பண்ணிட்டா இவ, அப்போ இவனோட இவளோ சேர்ந்து தான் இவ பிளான் பண்ணியிருக்கா, நம்மளை மொக்கையாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரிலாம் பிளான் பண்ணியிருக்காங்க ரெண்டு பேரும் சேர்ந்து, இப்போ பார்த்தீங்களா இவளை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தியை நம்ம ரேவதி வந்து கட்டி பிடிச்சோன்னே நம்ம சந்திரகலாவுக்கு வயித்தெரிச்சல்லையே நொந்து நூலாயிடுறாங்க அந்த இடத்துல. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரேவதி சொல்கிறாங்க, வாங்க நீங்கள் வீட்டுக்குள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மாசா வந்து நம்ம ரேவதி கார்த்தியை உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. இதை பார்த்த நம்ம ஈஸ்வரி ரொம்பவே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. அங்கே போயிட்டு கேட்குறாங்க, நீ எதுக்குடா என் வீட்டுக்குள்ளே வந்த, வெளியில் போ அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் போக முடியாது, கூடிய சீக்கிரத்தில் நான் இதுக்குள்ளே வந்ததே உங்களுக்கு எல்லா விஷயத்தையும் புரிய வைக்கிறதுக்காக நான் வந்திருக்கேன். எங்கள் பாட்டியும் எங்கள் தாத்தாவும் நிரபராதின்றதை நான் கூடிய சீக்கிரம் இந்த ஆறு மாதம் எனக்கு கோர்ட்டு கொடுத்த அவகாசத்துக்குள்ளே நான் இதெல்லாம் நிரூபித்து நீங்களே என்னை வந்து ஏற்றுக்கிற அளவுக்கு நான் வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ஈஸ்வரிக்கு ஒன்றுமே புரியலை. என்னடா இது இவன் இப்படி பேசுகிறானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனசுக்குள்ளே ஒரு குழப்பம் ஏற்படுது. இந்த பக்கம் நம்ம சந்திரகலாவும் என்ன இவன் உள்ளே வந்துட்டான், இதுக்கப்புறம் இவனோட ஆட்டத்தை ஆரம்பிச்சிட்டானா நம்மளால இது உள்ளே வந்து இந்த சாமுண்டீஸ்வரியை தோக்கடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் நம்ம சந்திரகலா பயந்துக்கிட்டே இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம ராஜராஜன் நம்ம மயில் வாகனம்லாம் மாப்பிள்ளை நீங்கள் சொன்ன மாதிரியே உள்ளே வந்துட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு தெரியும் மாப்பிள்ளை நீங்கள் சொன்ன மாதிரி நடந்துப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட வாக்கில் நம்பிக்கை இருக்குது எனக்கு. ஆனால் ரேவதி மட்டும் ஸ்ட்ராங்காக இருந்தா மாப்பிள்ளை, நான் கூட போய் கேட்டேன் ஏன் டிவோர்ஸ் பத்திரத்தில் கையெழுத்து போட்டேன்ட்டு. ஆனால் ரேவதி எனக்கு அவர் மேலே முழு நம்பிக்கை இருக்குப்பா, அவர் என்னை எப்பவுமே கையை விட்டு போக மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதியும் நம்பிக்கையாக பேசினாங்க. ஆனால் நாங்களாமே தான் ஒரு பக்கம் பயத்திலேயே இருந்தோம். மாப்பிள்ளை நீ வந்துட்டல, இதுக்கப்புறம் நீ வந்து இந்த வீட்டில் இருக்கிறவங்கள ஓட ஓட விரட்டுவேன்னு எனக்கு தெரியும். அதுவும் இந்த சின்ன அத்தை மேலே நம்ம ஒரு கண்ணை வச்சுக்கிட்டே இருக்கணும், இந்த சின்ன அத்தையால் தான் இந்த குடும்பமே சின்ன பின்னமாக ஆயிட்டுருக்கு. நீ வந்துட்டல மாப்பிள்ளை, எனக்கு இனிமே சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லிட்டு மயில் வாகனமும் நம்ம கார்த்திகிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் சந்திரகலாவை பார்த்து நம்ம ரேவதியும் கார்த்தியும் சொல்கிறாங்க, பார்த்தீங்களா ரொம்ப நன்றி அத்தை, நீங்கள் பண்ண இந்த விஷயத்தால தான் இன்றைக்கி நானும் ரேவதியும் ஒன்றா சேர்ந்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா மாசா நம்ம சந்திரகலா கிட்ட கார்த்தி போய் பேசுகிறாங்க. ஏய் டிரைவர், உன்னை நான் வீட்டை விட்டு துரத்துனேன் பத்தியா, எவ்வளோ நாளில் நான் உன்னை திருத்தினேன், அதே மாதிரி இப்போவும் திருத்துவேன் அப்படின்ட்டு. பார்த்தலாம் அதையும் தான் நான் திருத்துறேன், நான் உங்களை இந்த வாட்டி நீங்கள் ஓடுறீங்களான்னு நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்ம கார்த்தி நம்ம சந்திரகலா கிட்ட மாசா வந்து சவால் விட்டு போகிறாங்க. இந்த பக்கம் ரேவதியும் பார்த்தீங்களா என் புருஷனை நான் உள்ளே கொண்டு வந்தேன், நீங்கள் தான் உங்கள் புருஷன் கூட வாழ உங்களுக்கு அந்த ஒரு வக்கு இல்லை, ஆனால் நீங்கள் என் புருஷனை என்கிட்ட பிரிக்கணும்னு நினச்சிங்க, இப்போ உங்கள் மூலியமாகவே நாங்கள் சேர்ந்துட்டோம் பார்த்தீங்களா, உங் நீங்கள் விரித்த வலையில் நாங்களாக வந்து இதுவாகிட்டோம் பார்த்தீங்களா, எங்களுக்கு நீங்கள் கெடுதல் நினைக்கணும்னு நினச்சிங்க, ஆனால் அந்த கடவுள் வந்து எங்களுக்கு நல்லது நினைக்கணும்னு நினச்சிருக்காரு பாருங்கள். நீங்கள் கூடிய சீக்கிரத்தில் இந்த வீட்டை விட்டு போவீங்க, உங்களை பற்றியான உண்மையை நாங்கள் எங்கள் அம்மாவுக்கு கண்டிப்பாக வெளிக்கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரேவதியும் நம்ம சந்திரகலா கிட்ட சவால் விட்டு போகிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு சந்திரகலா ரொம்பவே கோவப்படுறாங்க. என்ன இவங்க எல்லாரும் வீட்டுக்குள்ளே வந்துட்டாங்க, இவங்களோட ஆட்டம் வந்து ரொம்ப அதிகமாக ஆரம்பிச்சிருமேன்னு சொல்லிட்டு நம்ம சந்திரகலா மறுபடியும் எங்கே போவாங்க, மறுபடியும் அந்த ஸ்டேஷனுக்குள்ளே தான் போயிட்டு புலம்ப ஆரம்பிப்பாங்க காளியம்மா கிட்ட. காளியம்மா கிட்ட ஆல்ரெடி இவங்க போய் போய் பேசியிருப்பாங்க. அந்த ரேவதியை நான் சும்மா விட மாட்டேன், என்னையே ஒரு சித்தின்ற ஒரு மரியாதை இல்லாமல் என்னை எதிர்த்து பேசுகிறா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஆல்ரெடி புலம்பிட்டு வந்திருப்பாங்க. இந்த பக்கம் மயில் வாகனமும் நம்ம சந்திரகலாவை கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன சின்னத்தை, நம்ம மாப்பிள்ளை உள்ளே வந்துட்டாரு, இதுக்கப்புறம் நீங்கள் அவர்கிட்ட ஆட்டம் ஆட முடியுமா, உங்கள் ஆட்டத்தை அவர் அடக்கிடுவார் பார்த்துக்கங்க, போங்க போங்க போங்க, எப்பவும் போல் உங்கள் புருஷன்கிட்ட போயிட்டு நீங்கள் அங்கே போய் புலம்புவீங்களா, அதே மாதிரி இப்போவும் கண்டினியூ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது, என்னடா ஆளாளுக்கு என்ன ஒரு மதிப்பே இல்லாமல் நீங்கள் இந்த அளவுக்கு என்ன நடத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் எத்தனை நாள் நடத்திட்டு இருந்தீங்க, அப்போ நாங்கள் கை கட்டிட்டு தானே இருந்தோம், இப்போவும் நீங்கள் கை கட்டிகிட்டே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மயில் வாகனமும் வந்து சொல்லிட்டு போயிடுறாங்க.
இப்போ இந்த பக்கம் இனிமே நம்ம கார்த்தி செய்கிற ஆட்டத்தை வந்து எல்லாருமே கை கட்டி தான் பார்க்கணும். அதுக்கு மீறி நம்ம சாமுண்டீஸ்வரியோ சந்திரகலா எதனா பண்ணாங்கன்னா கோர்ட்லேருந்து அவங்க போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. கம்ப்ளைண்ட் பண்ணால் கண்டிப்பாக அங்கேருந்து போலீஸ் வந்து விசாரிப்பாங்க. நாங்கள் தான் ஆறு மாதம் சேர்ந்து வாழ சொல்லியிருக்கோம், நீங்கள் எதுக்கு அவங்களோட வாழ்க்கையில் குறுக்குறீங்கன்னு சொல்லிட்டு கேட்குற அதிகாரத்தை நம்ம கார்த்திக்கு கோர்ட்டு கொடுத்துருக்கு. அதனால் நம்ம சாமுண்டீஸ்வரியும் நம்ம சந்திரகலாவும் அவங்கக்கிட்ட மோதவே முடியாது. இனி இனி வர கதையில் நம்ம கார்த்தி ஆடுற ஆட்டத்தை நம்ம சாமுண்டீஸ்வரியும் நம்ம சந்திரகலாவும் பார்த்து தான் ஆகணும். நம்ம கார்த்தி என்னென்ன ஆட்டத்தை ஆட போகிறாரோ இதெல்லாம் அவங்க தாங்க முடியாமல் ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்க போகிறாங்க. இந்த பக்கம் கார்த்தி நம்ம ரேவதியை எங்கே வேணாலும் கூட்டிகிட்டு போகலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். ஏன்னா அந்த அளவுக்கு நம்மளுக்கு கோர்ட்டு வந்து ஃப்ரீடம் கொடுத்துருக்கு. ஒரு மனைவி கூட நம்ம எங்கெங்கெல்லாம் சந்தோஷமாக என்ஜாய் பண்ணணுமோ நம்ம கார்த்தி அந்த அளவுக்கு ஃப்ரீடமை நம்ம கோர்ட்டு கொடுத்ததுனால நம்ம ஈஸ்வரியால் இனிமே வந்து கார்த்திக்கிட்ட மோதவே முடியாது. ஏன்னா அவங்க வந்து இனிமே தான் அவங்களோட லைஃப்பை வந்து புரிஞ்சுக்கிட்டு வாழணும் அப்படி அந்த புரிதலை அவங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் கோர்ட் வந்து அவங்களுக்கு ஆறு மாதம் அவகாசம் கொடுத்துருக்காங்க. இதுக்குள்ளே அவங்க புரிஞ்சுக்கிட்டு நல்லா சந்தோஷமாக வாழணும் அப்படின்றது தான் அவங்களோட ஒரு எண்ணமாகவே இருக்குது. கண்டிப்பாக சாமுண்டீஸ்வரியால் ஒன்றுமே பண்ண முடியாது இந்த ஆறு மாதத்துக்கு. அதுக்குள்ளே நம்ம கார்த்தி எல்லாத்தையும் நிரூபித்து குடும்பமாக சேர்ந்து வாழ்கிற ஒரு விஷயத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பக்கம் கார்த்தி பாட்டிக்கிட்ட நடந்த எல்லாத்தையும் சொல்கிறாங்க. எல்லாருமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. துர்கா நவீனும் இதே தான் எதிர்பார்த்தாங்க. அவங்களுமே ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். சரி பேராண்டி, நீ ஆறு மாதம் அங்கே இருந்து சீக்கிரத்தில் எல்லா உண்மையும் நிரூபித்து அந்த கும்பாபிஷேகத்தையும் நீ சந்தோஷமாக நடத்துவேன்ற நம்பிக்கை எனக்கு இப்போ வந்துருச்சுப்பா. அதனால ரேவதி கூட நீ பக்குவமாக இருந்துக்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே என்னென்ன நடக்குதுன்றத எனக்கு அப்பப்போ சொல்லிக்கிட்டே இருப்பா. அதுவும் இல்லாமல் இந்த ஈஸ்வரிக்கிட்டேயும் இந்த சந்திரகலா கிட்டேயும் நீ கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருந்துக்க. நீ சந்தோஷமாக இருக்கணும்ப்பா. அபிராமி ஆசைப்பட்டா மாதிரி நீ ரேவதியோட சந்தோஷமாக இருக்கணும், அதுதான்ப்பா என்னோட ஆசையும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. அதுக்கு ரேவதி கிட்ட பாட்டி வந்து ஃபோனில் பேசுகிறாங்க. பா ரேவதி பார்த்துக்க, என் பேராண்டி உன்னை நம்பி தாம்மா விட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் எதுக்கு கவலைப்படாதீங்க பாட்டி, இனிமேல் நாங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. அத்தையும் அதுதானே ஆசைப்பட்டாங்க, அதுவும் நடக்கும், நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரேவதியும் நம்ம பாட்டிக்கு ஆறுதல் சொல்கிறாங்க. பாட்டிக்கிட்ட கார்த்தி வந்து நீங்கள் எதையும் நினச்சி யோசிச்சுட்டே இருக்காதீங்க, கண்டிப்பாக இந்த வாட்டி நம்ம குடும்பம் ஒன்றா சேரும், கும்பாபிஷேகம் நடக்கும்னு சொல்லிட்டு பாட்டி பாட்டிக்கிட்ட சொல்லிட்டு ஃபோனை வச்சுறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம ஈஸ்வரி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இனிமேல் என்ன நடக்க போகுது நம்ம பொறுத்து இருந்து பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்களோட கமெண்ட்களை என்னோட கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படியே வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருமே என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.